ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு fifty two week high low பார்த்து முதலீடு செய்வது. நான் முதலீட்டாளராக வந்த காலத்தில் ஒரு சிம்பிள் ட்ரிக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு. என்ன சொன்னார்னா, fifty two week low வர பங்குகளை எல்லாம் பாரு, அதில் சில நேரங்களில் சில பங்குகள் காரணம் இல்லாமல் அந்த லிஸ்ட்டில் வரலாம். உதாரணத்துக்கு யாராவது ஒரு பெரிய முதலீட்டாளர் தன்னுடைய பண தேவைக்காக ஒரு பங்கை தொடர்ந்து விற்றுக்கிட்டே வரலாம். எதிர்த்தரப்பில் வாங்குவதற்கு யாரும் தயாராக இல்லை, அல்லது அவருடைய சைஸுக்கு வாங்குறதுக்கு தயாராக இல்லைன்னா அந்த பங்கினுடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்படி குறைஞ்சிக்கிட்டே போகும்போது நம்மை போன்ற சிறு முதலீட்டாளர்கள் அதை ஆய்வு செய்து சரியாக புரிந்து கொண்டு நமக்கு அதில் ஒரு நல்ல வேல்யூ கிடைக்குதுன்னு சொன்னாக்கா அந்த பங்கை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். இது பல காலத்திற்கு நடந்த ஒரு விஷயம்தான், இன்றைக்கும் நடக்குது. என்ன காரணம்? சில நேரம் எஃப்ஐஐஸ் ஒரு பங்குகளை ரொம்ப பங்கு வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு காரணங்கள்னால அந்த பங்கை விற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். உதாரணத்துக்கு அவங்க இந்தியா விட்டே வெளியே போயிடுவாங்க, அல்லது அந்த ஃபண்டு நிறைவுக்கு வரும். அந்த ஃபண்டுக்கு ஒரு உரிய காலகட்டம் இருக்கும், ஃபைவ் இயர் டென் இயர்னு. அந்த ஃபண்டை க்ளோஸ் பண்ணும்போது எல்லாத்தையும் விற்று தான் ஆகணுன்ற ஒரு நிலைமைக்கு வரலாம். அவங்களுடைய ஃபண்டில் ஒரு fund manager போயிட்டு இன்னொரு புதுசாக ஒரு fund manager வரும்போது புதியவருக்கு பழையவர் வாங்கின பங்குகள் பிடிக்காம போகலாம். அதனால் அவர் பழையவர் வாங்கின எல்லா பங்குகளையும் விற்றுட்டு புதுசாக தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு portfolio உருவாக்கலாம். இப்படி பல காரணங்களுக்கு நிறுவனங்கள் தொடர்ந்து low fifty two week low அடிச்சுக்கிட்டே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு தான் நினைக்கிறேன். அப்படி ஒருத்தர் தொடர்ந்து தன்னுடைய பங்குகளை விற்று கொண்டே இருக்கும்போது இந்த லோஸ் அடிக்கக்கூடிய கம்பெனிஸில் சிறந்த முதலீட்டு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதை நான் உறுதியாக சொல்வேன், அதுதான் என்னுடைய அனுபவம். ஆனால் காலப்போக்கில் fifty two week low பார்த்து வாங்குறது மட்டும் முதலீட்டு முறை இல்லைங்க. இன்னைக்கு பல பேர் ஃபிஃப்டி டூ வீக் ஹையை மட்டுமே பார்த்து முதலீடு செய்கிறாங்க. அவங்களுடைய லாஜிக் என்னன்னாக்கா, இந்த நிறுவனம் இப்படி ஏறிக்கிட்டே இருக்குன்னா சந்தைக்கு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாது தெரியும், அதனால தான் சந்தை இதை விரட்டி விரட்டி வாங்குகிறது, நாமும் சந்தையோடு சேர்ந்து கொண்டு கூட்டத்தோடு கூட்டமாக பணம் பண்ணுவோம் அப்படின்றதான் அவங்களுடைய சித்தாந்தம். So company fifty two week haiku வர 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 நிறைய பேர் அதை டெக்னிக்கலாக பார்த்துட்டு அந்த பங்கை வாங்க அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். ஸோ இன்னைக்கு fifty two week low investing இருக்குது, fifty two week high investing இருக்குது. ரெண்டு பேரும் ஏன் பங்கை வாங்குகிறோம் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். நான் வந்து எந்த ஸ்கூல் பெட்டர்ன்ற இடத்துக்கு இன்னைக்கு வரல. ஆனால் ரெண்டு பேருக்கும் தெளிவாக தான் ஏன் ஒரு விஷயத்தை செய்கிறோன்றது தெரியுது. ஸோ அந்த வகையில் புரிஞ்சு தான் செய்கிறாங்கன்றது இதில் ஒரு குட் பாயிண்ட். சரி, இப்போ ஒரு மூன்றாவது டைப் ஆஃப் இன்வெஸ்டிங் நான் சொல்கிறேன். பல பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு நிறுவனம் fifty two week high போயிட்டு எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு கணக்கு பார்த்து இந்த ஃபிஃப்டி டூ வீக் ஹைலேருந்து இவ்வளவு பர்சன்டேஜ் குறைஞ்சதுனால இந்த கம்பெனி இன்றைக்கி சீப் ஆகிட்டு வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு company fifty two week high eight hundred போச்சுன்னா அது சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்போது சீப்புன்னு நினச்சி பல பேர் குதிச்சு வாங்குறாங்க. ஆனால் இதில் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இந்த ஃபிஃப்டி டூ வீக் ஹை போன மதிப்பு நியாயமானதா, அது நம்மால் வந்து ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு வேல்யூவேஷனா, முதலீட்டாளர்கள் அந்த இடத்துல வாங்கி பணம் பண்ணியிருப்பாங்களா, அப்போது அந்த வேல்யூவேஷன் வர்றதுக்கான முகாந்திரம் இருந்து தான் அது வந்துச்சா, இல்லை எல்லாரும் இந்த மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி அடித்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையில் வாங்கினதுனால அது மேலே போய் ஒரு பெரிய ஹையை டச் பண்ணிச்சான்ற ஒரு கேள்வி பலருக்கும் எழுவதில்லை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஹைலேருந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்த்து பார்த்து வாங்குறாங்க. ஸோ ஒரு நிறுவனம் இருக்க வேண்டிய மதிப்பை விட மூன்று மடங்கு அதிக மதிப்பு போகுதுன்னு வச்சுப்போம். இரநூறுபா இருக்க வேண்டிய ஷேரு அறநூறுரூவா போகுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நானூறுரூபாயில் வாங்கினா கூட நீங்கள் அதனுடைய ரியல் ஆர் ஃபேர் வேல்யூவான இரநூறை விட நூறு பர்சன்ட் அதிகம் கொடுத்து வாங்குவீங்க. ஸோ இந்த மதிப்பினுடைய பயணம் நானூறில் நிற்காம திருப்பி இரநூறுக்கும் வரலாம், அங்கேருந்து நூற்றி ஐம்பதுக்கும் வரலாம். அப்போது அறநூறுவாயிலேருந்து நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு லூஸ் பண்ணி நூற்றி ஐம்பதுக்கு வருவீங்க. அப்போ நானூறில் வாங்கினா நீங்கள் மறுபடியும் எவ்வளோ லூஸ் பண்ணுவீங்கன்னு நீங்களே கணக்கு போட்டு. இதுதான் ஃபிஃப்டி டூ வீக் ஹையோட கம்பேர் பண்ணி சீப் என்று நினைத்து வாங்கக்கூடிய முதலீட்டு முறையில் இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் ட்ராபேக். ஏன்னா ரொம்ப மேனிப்புலேட் பண்ண ஸ்டாக்ஸ், ரொம்ப ஹை வேல்யூவேஷனுக்கு போன ஸ்டாக், ஒரு குறிப்பிட்ட ஒரு காலச்சூழலில் ஏற்பட்ட சில ஃபேக்டர்ஸ்னால முகாந்திரம் இல்லாமல் மதிப்பை அடைந்த நிறுவனங்கள், பங்குல ஃப்ளோட்டிங் ஸ்டாக் இல்லை, யார்கிட்டையும் பங்கு இல்லை, நிறைய பற்றாக்குறை இருக்குது, இந்த ஷார்ட்டேஜ்னால ஸ்கேர்சிட்டினால உயர்ந்த நிறுவன மதிப்பு பங்குகள், யாரோ ஒருத்தர் ஹையில் போய் வித்துட்டா அந்த ஸ்கேர்சிட்டி உடஞ்சிரும், அந்த இடத்துலேருந்து இறங்கக்கூடிய நிறுவன மதிப்பு. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் ஃபிஃப்டி டூ வீக் ஹையோ அல்லது ஆல் டைம் ஹையோட கம்பேர் பண்ணி வாங்கும்போது, நீங்கள் அந்த ஒரு காரணத்தை இக்னோர் பண்ணிட்டு வாங்கும்போது உங்களுக்கு உறுதியாக நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் இந்த ஃபிஃப்டி டூ வீக் ஹைலேருந்தோ ஆல் டைம் ஹைலேருந்தோ கம்பேர் பண்ணி வாங்குற பட்சத்தில் நிறுவனத்துடைய மதிப்போட அலைன் பண்ணி அந்த மதிப்புக்கும் கீழே வாங்கினாதான் நீங்கள் உறுதியாக பணம் சம்பாதிக்க முடியுமே ஒழிய, ஹைலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இறங்குச்சுன்றதுக்கு எந்த விதமான ஒரு பாசிட்டிவ் வேலிடேஷனும் கிடையாது, அர்த்தமும் கிடையாது. பல சூழ்நிலைகளில் நிறுவனங்கள் தொண்ணூறு பர்சன்ட் மதிப்பை கூட இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. அதுவும் பெருவாரியான நிறுவனங்கள் தகுதி இல்லாமல் அதிக மதிப்பீட்டை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்க நைன்டி பர்சன்டே இழந்திருக்காங்க, ஹண்ட்ரடு கூட இழந்திருக்காங்க. இது நடந்திருக்கிறது நடைமுறையில். அதனால் இவ்வளவு குறைஞ்சிருக்கு ஃபிஃப்டி டூ வீக் ஹைலன்னு கண்மூடித்தனமாக எந்த பங்கையும் நீங்கள் வாங்கக்கூடாது. நிறுவன மதிப்பை புரிந்து கொண்டு வாங்க வேண்டும். இந்த மூன்றாவது வழிமுறை ரொம்பவும் கேர்ஃபுல்லாக கையாளப்பட வேண்டிய ஒரு வழிமுறை. அதில் லாஜிக் கிடையாது. லாஜிக்ங்கிறது தெளிவாக புரிந்து கொண்டு நிறுவன மதிப்பை அளவிட்டு கொண்டு அந்த ஒரு அளவீடிலிருந்து எவ்வளவு கிட்ட இருக்குது அல்லது குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்து வாங்கினாதான் உங்களுடைய இந்த கம்பேரிசனே உதவும். அதனால் ஃபிஃப்டி டூ வீக் ஹைங்கிறத கண்மூடித்தனமாக பார்த்து அதிலிருந்து இவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு எந்த நிறுவன பங்கையும் வாங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய அறிவுரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபிஃப்டி டூ வீக் ஹையை பார்த்து வாங்கக்கூடிய உங்கள் நண்பர்களோட அல்லது ஃபிஃப்டி டூ வீக் லோவை பார்த்து வாங்கக்கூடிய உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோவை நிச்சயமாக நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.